கிருஷ்ணர் பற்றி கி.வீரமணி தவறாக சித்தரித்து பேசியிருந்தால் மிகவும் தவறு எனவும், இதனை RSS அமைப்பினர் தவறாக சித்தரித்து வருவதாகவும் திமுக தலைவர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக விழுப்புரத்தில் ANI செய்தி நிறுவனத்திற்கு ஸ்டாலின் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அதாவது கடந்த மாதம் 20ஆம் தேதி என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நான் தொடங்கியிருக்கிறேன். தொடங்கி ஏறக்குறைய 30 நாடாளுமன்ற தொகுதிகளில் என்னுடைய பிரச்சார பயணத்தை நான் முடித்திருக்கிறேன். ஆக இந்த 30 தொகுதிகளிலே நான் மக்களிடத்தில் தெரிந்து கொண்ட உணர்வு, மத்தியில் நடைபெறக்கூடிய மோடி தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை, அதேபோல் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரே முடிவோடு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் தெளிவாக தெரிந்து கொண்டிருக்கிறேன்.
சார், திராவிடர் கழகம் சார்பில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில், திருச்சியில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் கிருஷ்ணரை பற்றி தவறாக பேசியதாக அதை வந்து திமுக ஏற்றுக்கொள்ளுமா? அது குறித்து.
அதாவது அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பேச்சு அல்லது ஏற்கனவே அவர் திராவிட கழக இது அலுவலகம் தலைமை செயலமாக இருக்கக்கூடிய பெரியார் திடலில் அவர் பேசிய பேச்சை, அதுவும் அது ஏதோ கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் பேசலை. அவர் சில உதாரணங்களை சொல்லி பேசியிருக்கிறாரு. அதை இன்றைக்கு சில ஊடகங்கள், சில RSS போன்ற அந்த தேர்தல் நேரத்தில் இதை தவறாக சித்தரித்து மக்களிடத்தில் தவறான ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போக வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஒரு செஞ்சிருக்கக்கூடிய சதி இது. ஆக எதுவாக இருந்தாலும் அது அப்படி உண்மையாக இருந்திருந்தால், உண்மையில்லை, உண்மையாக இருந்திருந்தால் அது தவறு என்பதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கை என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் அண்ணாவினுடைய கொள்கை. அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்கள் கூட பராசக்தி என்ற திரைப்படத்தில் மிக தெளிவாக அவரிடத்தில் வசனத்தை குறிப்பிட்டிருப்பார்கள். கோவில்கள் கூடாது என்பது திமுகவின் கொள்கை அல்ல, கோவில்கள் கொடியவர்கள் கூடாரமாகிவிடக்கூடாது என்பதுதான் கொள்கை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.